ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பரத்தை விட இன்னும் ரொம்ப நர்வஸாக இருக்குது. பட் என்னால் என்ன பேச முடியுதுன்னு பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு நன்றி என் அம்மாவுக்கு தான் சொல்லணும். அவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை. ஸோ இந்த படத்தில் இருக்க ஃபீமேல் கேரக்டராக இருக்கட்டும், இதுக்கப்புறம் நான் பண்ண போகிற எந்த படத்தில் எந்த ஃபீமேல் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதுக்கு காரணம் நான் கிடையாது, எங்கள் அம்மா தான். ஸோ அம்மாவுக்கு அடுத்து நான் நன்றி சொல்ல வேண்டிய முக்கியமான ஆள் வந்து அருண் பாண்டியன் சார். அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது பெரிய விஷயமான்னு எனக்கு தெரியல. மொத்த டீமுக்கும் என்னை நம்பி நீ உன் டீமோட வா, நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். எத்தனை ப்ரொடியூசர் அதை பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அவங்க மற்ற எல்லா டெக்னீஷியனுமே ஒரு ஒன் கால் அவே தான் அவருக்கு. யார் கால் பண்ணி கூப்பிட்டாலும் வந்து பண்ண முடியும். ஆனாலும் என்னையும் என் டீமையும் நம்பி எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் சார். நான் கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பேன், மறக்க மாட்டேன். நீங்கள் தான் என்னோட முதல் படத்தோட ப்ரொடியூசர். உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுட்டு இருந்திருக்கேன். நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிவிட்டு நேராக படம் பண்ண வந்த ஆள், பெரிய அனுபவம் கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷ அனுபவம் உள்ள ஒரு ஆளோட ட்ராவல் பண்ணது வந்து நான் ரொம்ப பெரிய கிஃப்டாக நினைக்கிறேன். அதே நேரத்தில் அவர் அப்படி எனக்கு டிஸ்டன்ஸாக இருந்தாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த பாஸ்ட் டூ இயர்ஸில் அவங்க பசங்களை விட என் கூட தான் ரொம்ப நேரம் இருந்தாருன்னு நான் என்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஸோ நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நடிக்கவும் தெரியாது எனக்கு, நிறைய சண்டை போட்டிருக்கோம். ஆனால் அந்த சண்டை எல்லாமே வந்து படத்துக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி வேறு எந்த விஷயமும் இருக்காது. அவருக்கும் படம் நல்லா வரணும், எனக்கும் இந்த படம் நல்லா வரணும். ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி கடைசியில் ஒரு மிட்லைன் பிடிச்சி தான் அந்த படத்தை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த படம் ஆரம்பித்தது யார்கிட்ட இருந்துன்னா கீர்த்தி கிட்ட இருந்து தான். கீர்த்தி கிட்ட இது ரொம்ப சின்ன ஒரு கதையாக கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிமாக தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அங்கேருந்து ஆரம்பித்தது தான். அப்போ அப்பத்துலேருந்தே முதல்ல இருந்தே இந்த கதையில இருந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அந்த இந்திரான்ற ஒரு கேரக்டர் தான். என்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். நான் கீர்த்தியை என்ன நினச்சி போய் இந்திரா கேரக்டர் சொன்னனோ அந்த இந்திராவாக தான் அவங்க இந்த கேரக்டராக தான் இந்த படத்தில் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அந்த இந்திரா கேரக்டர் உங்கள் மனசில் நிற்கும். நெக்ஸ்ட்டு அடுத்து ஆர்டிஸ்டாக பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜா, ஆதித்யா, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டராக இருந்தாலும் என்னால் என்ன கன்வே பண்ண முடியுதோ அதை கன்வே பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்டேருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் ரெண்டர் பண்ணியிருக்கேன். மற்ற ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஓவராலாக சேர்த்து thanks சொல்லிக்கிறேன். என்னால் தனித்தனியாக சொன்னால் டைம் ஆகும். ஸோ இதை விட ரொம்ப முக்கியம் என்னோட டைரக்ஷன் டீம். பட வாய்ப்பு கிடைச்ச பிறகு வந்து ஒரு டீமாக அசைன் ஆகிறதுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சினிமான்ற ஒரு கனவுக்காக மட்டுமே என் கூட சேர்ந்த கூட்டம் அது. இவன் படம் பண்ணுவானா பண்ண மாட்டானா, எங்களுக்குன்னு ஒரு ரூமு, அந்த ரூமில் உக்காந்துட்டு காலையில் கதை பேசி நைட்டு கிளைமேக்ஸ்க்கு வந்துடுவோம். இப்படியே எவ்ரிடே ஒரு கதை பேசி நாங்களே அதில் அப்படியே சந்தோஷப்பட்டு ஒரு நூறு படம் பண்ணியிருப்போம்னு வச்சுங்களேன். அதுலேருந்து வந்த டீம் தான் அது. அப்படி பட வாய்ப்பு கிடைச்ச பிறகு அந்த வாய்ப்பை எந்த விதத்துலையும் தப்பாக யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எல்லாருமே ரொம்ப உழைச்சி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதோட கிரெடிட் எனக்கோ அருண் பாண்டியன் சாருக்கோ மட்டும் சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இந்த ஹோல் டீமோட கிரெடிட் தான். அதை எங்கள் எல்லாரையும் கைட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனது அருண் பாண்டியன் சார் தான் அதை பண்ணியிருக்காரு. அவரோட கைடன்ஸ்னால தான் எங்களால் இந்த படத்தை ஒரு பட்ஜெட்லேயும் எல்லாமே நல்லபடியாக பண்ண முடிஞ்சுது. தென் என்னோட மியூசிக் டைரக்டர் பரத், நானும் அவனும் ஃபார்மலாக பேசினதே இல்லை. ஸோ பரத் என்னோட ஷார்ட் ஃபிலிம்க்கு மியூசிக் பண்ண ஆள். அவர் யாருனே தெரியாது. அவரோட ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் சம் டீசர் ஒன்று பார்த்தேன். அந்த மியூசிக்கோட சவுண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் என் ஷார்ட் ஃபிலிம்க்கு அப்ரோச் பண்ணி என் ஷார்ட் ஃபிலிம் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக என் படத்துக்கும் பரத் தான் பண்ணணும்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன். எல்லாரும் நிறைய பேர் சொன்னாங்க, பரத்தை அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு ஆக்சுவலாக பரத் அப்ரிஷியேட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை அப்ரிஷியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக பரத் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அவன் அவனோட பொட்டென்ஷியல் இன்னும் நிறைய அவனால் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து நம்ம சேர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும், அதுதான் என்னோட எதிர்பார்ப்பு. நெக்ஸ்ட்டு என்னோட cinematographer Vicky, long time friendship. சும்மா கேமரா எடுத்துகிட்டு அப்படியே தெரு தெருவாக சுற்றுறது, கல்யாண வீடியோலாம் எடுக்கிறது, கல்யாண வீடியோவில் கல்யாணத்துலேயே உட்காந்துட்டு நாங்கள் ஏதோ ஒரு உலக சினிமாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது, அப்படியே நம்மலாம் ஒரு படம் பண்ணுவோம்டா அப்படின்னு பேசாத கதை கிடையாது. பெரிய கனவு எல்லாமே. விக்கி வந் என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு லொக்கே லொக்கேஷனை கூட விக்கியோட ஃப்ரேமில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது என்ன மேஜிக் அவன்கிட்ட இருக்கும்னு எனக்கு தெரியாது. ரொம்ப நல்ல சினிமாட்டோகிராஃபர். அவன் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அவனோட கண்ணு வழியாக நான் நிறைய ஷார்ட்ஸ் நான் பார்க்கணும், நிறைய ஃப்ரேம்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். Vicky, long time to go. Next என்னோட படத்தோட எடிட்டர் திவேத்தியன் தேவா. யூஸ்வலாக நாங்கள் தேவான்னு தான் கால் பண்ணுவோம். ஆக்சுவலாக அவன் இந்த படத்துக்கு எடிட்டர் மட்டும் கிடையாது, இந்த படத்தில் மொத்தமே அவன் தான். அவன் பண்ணாத வேலையே கிடையாது. அவன் எடிட்டிங் பண்ணுவான். இது நீங்கள் வெளியில் பார்க்குற பேனர் டிசைன்லேருந்து எல்லாத்துலேயும் அவனோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். இது நம்ம படம்னு சொல்லி ஒரு வேலை தெரியலனாலும் போய் ஒரு நாளில் கற்றுட்டு வந்து அந்த வேலையை திருப்பி செய்வான். தேவா வந்து என்னோட ஒரு பெரிய சப்போர்ட்டு. அவனோட நான் நிறைய படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவனோட எடிட்டிங் பேசப்படும். கண்டிப்பாக அவனுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரும். Thanks தேவா.
Next overall cast and crew எல்லாருக்குமே thanks. ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப முக்கியமான ஆளுங்க. என்னென்னா, நான் பொய் சொல்ல விரும்பல, மற்றவங்களாம் அப்படியே என்னோட நான் அவங்களோட ஃபேன் பாய் ரசிகன் அப்படின்லாம் சொல்கிறதுக்குலாம் எனக்கு தெரியல. கண்டிப்பாக karthik netha சாருக்கு நான் ஒரு ஃபேன் பாய் தான், இப்போவும் ரசிகனாக தான் இருக்கேன். தூரமாக இருந்தாலும் அந்த ரசிகனாகவே இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அவர் முதல் வாட்டி போய் மீட் பண்ணப்ப அந்த படத்தை தாண்டி எனக்கு அவரை நேரில் பார்க்கணும், அவரோட வார்த்தைகள் அதெல்லாம் எங்கேருந்து வருது, எப்படி இவர் இப்படி யோசிக்கிறாரு, எப்படி இப்படி எழுதுறாருன்னு தெரிஞ்சுக்கணும் தான் நான் போனேன். அவர் ஒத்துக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி மீட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு பாட்டு கொடுத்தாரு. ரொம்ப அழகான ஒரு ரெண்டு வார்த்தை, இது வரையும் யாருமே கேட்காத ஒரு வார்த்தை, மெல்லாலி மெல்லாலின்னு ஒரு ரெண்டு வார்த்தையை கொடுத்துருக்காரு. அந்த பாட்டும் ரொம்ப அழகான ஆழமான ஒரு பாட்டு. Thank you sir. அடுத்து என்னோட இன்னொரு லிரிசிஸ்ட், அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கிற மாதிரி ஃபார்மல்லாம் கிடையாது, அவர் எனக்கு அப்படியே தோஸ்து மாதிரி, மோகன்ராஜன். அவரோட பாடல் வரி மாதிரியே அவரும் ரொம்ப எளிமையானவர். ரொம்ப எளிமையாகவும் அழகாகவும் எப்படி பாட்டு எழுத முடியுன்றது அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இவங்க ரெண்டு பேர் கூடவுமே அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you brother. ஓவராலாக எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆ akkenam அப்படின்ற டைட்டில் எதனாலனா, அக்குன்றது ஆயுத எழுத்தோட ஒரு வார்த்தை வடிவம். ஸோ அதனால தான் அது akkenam. நம்ம ஆவண்ணா ஈயண்ணா சொல்கிற மாதிரி அக்கண்ணாவோட ஒரு வார்த்தை வடிவம் தான் akkenam. அக்கேனமோட அர்த்தம் மூன்று புள்ளி. அது தவிர அந்த வார்த்தைக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது. அந்த மூணு புள்ளின்றது இந்த படத்துல வர மூணு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுது. அந்த மூணு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்க்கு நடுவில் நடக்கிற கதைன்றதுனால இந்த டைட்டில் ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ப்ரொடியூசருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஆஸ் யூஷுவல் நாங்கள் எது சொன்னாலும் அவர் உடனே ஓகே சொல்கிற ஆளும் கிடையாது. எல்லாமே யோசிப்பார், இது சரியாக வருமானு பார்ப்பார். நாங்கள் இது இல்லாமல் ரெண்டு மூணு டைட்டிலும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் கடைசியில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணார். ஏன்னா அடிக்கடிக்கு அவர் சொல்லுவார், பழைய டைலாக் தான், ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு அருண் பாண்டியன் சார். ஸோ அப்படி தான் இந்த டைட்டிலும் வச்சார். பார்த்துக்கலாம்டா, அந்த டைட்டில் யாருக்கும் தெரியலனாலும் நம்ம தெரியப்படுத்துவோம், நம்ம ஒன்று புதுசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு போன டைட்டிலையும் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஹோப்ஃபுல்லி இந்த படத்துக்கு அப்புறம் அந்த அக்கேனம்ன்ற வார்த்தை எல்லாருக்கும் தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அக்கேனம்ன்ற வார்த்தையோட அர்த்தம். இதை தாண்டி வேற எதுவும் பெருசாலாம் எதுவும் இல்லை. மூணு புள்ளி மூணு கேரக்டர், அவ்வளோதான். மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக அந்த படம் ஒர்த்தாக இருக்கும். ஒரு நியூ டீமாக எங்களால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டு ஒரு படம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஜூலை ஃபோர்த் வருது. எங்கள் எல்லாரையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு புள்ளினா முடிவுன்னு வாங்க, இது மூணு புள்ளி ஒரு தொடக்கம் தான். நாங்கள் இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த படத்தில் நான் ஒரு ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பளித்த எங்கள் இயக்குனர் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் அருண் பாண்டியன் சார், ஃபஸ்ட்டு அபியும் நானும், அபியும் இல்லை இல்லை அன்பிற்கினியால், சாரி அன்பிற்கினியால் அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரோலில் பண்ணேன். அப்போ தான் வந்து சாரை தெரியும். கூகுள் சாரை அறிமுகப்படுத்தினாங்க. அன்னைக்குலேருந்து நிறைய நடித்து காமிப்பேன் சார்கிட்ட. பயங்கரமாக அந்த குட்டிக்கரணம்லாம் போட்டு சார் இந்த மாதிரி ஊரில் இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு நடிச்சு காமிப்பேன். ஏய் விழுந்து சிரிப்பார். செம்மடா கல்கி, ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்பாரு. அப்புறம் யாராவது லண்டன்லேருந்து வருவாங்க, டேய் கல்கி எங்கடா இருக்க அப்படின்னு கேட்பாரு. சார் இங்கே தான் இருக்கேன், வாடா ஒன்று பார்க்கணும் அப்படின்பாரு. சார் போவேன். போனாக்க டேய் நீ என்கிட்ட நடிச்சு காமிப்பல்ல, அது மாதிரி பண்ணிக்காடா அப்படிம்பாரு. அதெல்லாம் நடிச்சு காமிப்பேன், எல்லாம் சிரிப்பாங்க. ஒவ்வொரு தடவும் கால் வரும். இப்போ இந்த படம் பண்ணும்போது ஏய் கல்கி எங்கடா இருக்க அப்படின்னாரு. சார் இங்கே இருக்கேன் சார். டேய் நம்ம ஒரு படம் பண்ணுறேன்டா, நீ நடிக்கணும் சார், வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ முந்த நாள் கூட மறுபடியும் ஒரு ஃபோன் கால், கல்கி எங்கடா இருக்க சார்? சொல்லுங்கள் சார், ஆடியோ லான்ச் வச்சுருக்கேன்டா, வந்துட்டா வந் சார் வந்துட்டேன் சார், thank you sir. ஒவ்வொரு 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 என்ன பண்ணாலும் சார்ட்டேருந்து ஒரு கால் வந்துடும். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே என்னோட படத்தோட குழுவினருக்கு எல்லாருக்கும் நன்றி, thank you.
First of all இந்த ஈவெண்ட்டோட ஹீரோ பரத் வீரராகவன் மியூசிக் டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த மெல்லாலி சாங் என்னுடைய ஃபேவரட்டான பாட்டு அது. ஸோ karthik netha சார் எழுதின பாட்டில் நான் இருந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And also Arun Pandian sir, Keerthi, director Uday, இவங்க எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த படம் வந்து எனக்கு சாரோடையும் கீர்த்தியோடையும் ரெண்டாவது படம். அன்பிற்கினியாவுக்கு அப்புறம் நான் இந்த படத்தில் சாரோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணார். இந்த ஒரு ரோல் ஒன்று இருக்குது, டேரக்டர் அவர் தான், பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். சார் நீங்கள் சொன்னால் எதுவாக இருந்தாலும் ஓகே பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துக்கு மெயின் பில்லராக இருந்து மொத்த direction team and cinematographer Vignesh Govindarajan, art department எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. And best wishes to the entire team of Akkenam. படம் வந்து ஜூலை ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். எப்பவும் போல் உங்களோட எல்லாருடைய சப்போர்ட்டையும் இந்த படத்துக்கு தேவை. Thank you.
என் பேர் பரத் வீரராகவன். என்னோடய ஃபர்ஸ்ட் படம்.
அப்பா அம்மா முதல்ல நன்றி. என் அப்பா தான் என்னோடய ஃபர்ஸ்ட் குரு. என் குருஸ்க்கெலாம் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். Nithyananda master, Palaniappa master, Anitha Francis ma'am, இவங்கெல்லாம் தான் கைட் பண்ணாங்க. அப்புறம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் நிஷாந்த், அவனோட என்டையர் ஃபேமிலி, அம்மா அப்பா மாமா மாமி தாத்தா பாட்டி எல்லாருமே. அண்ட் இந்த மூவியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உதய் ப்ரோ தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியன் சார் வந்து என்னை எதுவுமே கேட்கல. ஃபஸ்ட்டு ஒர்க்ஸ், என்னோடய ஒர்க்ஸ் தான் கேட்டாங்க. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். இல்லை தண்ணி நிறைய ஸ்டேஜ் ஏறி இருக்கேன், வாசிச்சிருக்கேன், பேசினதில்லை. Thank you, sorry. இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். சார் வந்து இப்போ எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து நான் கோட் பண்ணணும் மியூசிக்கு நான் என்ன பண்ணணுன்றது. ஸோ நான் வந்து சார்கிட்ட கோட் பண்ணுறேன். கோட் பண்ணதுக்கப்புறம் சார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பட்ஜெட்டில் பண்ணுறியாடா அப்படின்னாரு. பண்ணிடுவேன் சார். அதோட ஒரு மூணு மடங்கு பட்ஜெட் அதிகமாச்சு. ஃபஸ்ட்டு படம் எனக்கு யாருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்கன்னு சத்தியமாக தெரில. என்னால் நிறைய மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் இருக்கவங்கெல்லாம் வந்து நான் இன்றைக்கி தான் வரேன், ஃபஸ்ட்டு படம். இவங்கெல்லாம் மோகன்ராஜன் அண்ணா, கார்த்திக் karthik netha சார், எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து ஐநூறு பாட்டு எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு, எல்லா மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Sir, forever grateful sir. And Uday bro ரொம்ப ஸ்மார்ட்டான, சென்சிபிளான, காமன் கம்போஸ்டான ஒரு டேரக்டர் our. Please remember his name Uday K. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அண்ட் படத்தை வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஸோ நிறைய வாட்டி திரும்பி திரும்பி போட்டு பார்த்துட்டே இருப்போம். ஸோ எப்போ பார்த்தாலும் கீர்த்தி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். திரும்பி திரும்பி பார்த்தாலுமே அவங்க எங்கேயுமே பிழை தெரியாது, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் பாண்டியன் சார் எங்கள் படத்தில் பார்த்த மாதிரி நீங்கள் எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, செம்மையாக இருப்பார். பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் புல்லட்லாம் வந்திருப்பாரு, ஜீன்ஸ் ஷர்ட்லாம் போட்டு செம்மையாக இருப்பார். நாங்கள் ரொம்ப ரசித்தோம் சாரை எல்லா விதத்துலையும். அண்ட் எங்கள் எடிட்டர் தேவா ப்ரோ, ஸ்வீட், செம்ம ஸ்வீட் அவர். ரொம்ப பொறுமை, நிறைய வேலை பார்த்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் தான், பட் ஆனால் ரொம்ப சப்போர்ட்டிவாக அவங்கெல்லாம் இப்போ பெரிய டைரக்டர்ஸ், இந்த டீம், டெக்னிக்கல் டீம்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணலன்னா அப்புறம் ஒரு மாதிரி மிஸ் ஆகிடும். So everybody took the responsibility for the movie. எங்களால் முடிஞ்ச உழைப்பு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் மூவி கண்டிப்பாக போகும், நல்லா பண்ணுவோம். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். படத்தில் நாலு பாட்டு இருக்குது, கேட்டிருப்பீங்க. God is great. Thank you so much.